இந்த பாடல்ல வருகிறது, சூழ்நிலைகள் எதுவும் நான் பார்ப்பதில்லை, உலகம் சொல்வதை கேட்பதில்லை. ஆபிரகாமுடைய வாழ்க்கையை எடுத்து பாருங்க. அவனுடைய சூழ்நிலையை பார்த்திருந்தால், உலகம் சொல்வதை கேட்டிருந்தால், ஆண்டவர் சொன்னதை அவனால் நம்பியிருக்க முடியுமா? இல்லாதவைகளை இருப்பவைகளை போல அழைக்கும் தேவனை அவர் நம்பினார் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். ரோமன் ஃபோர் செவன்டீன் சேஸ், அநேக ஜாதிகளுக்கு உன்னை தகப்பனாக ஏற்படுத்தினேன், அவன் தான் விசுவாசித்தவருமாய் மரித்தோரை உயிர்ப்பித்து இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல அழைக்கிறவருமாய் இருக்கிற தேவனுக்கு முன்பாக நம் எல்லாருக்கும் தகப்பனானான் என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான். இது உங்களுக்காக எனக்காக எழுதப்பட்டிருக்கிறது. தேவன் வாக்கு தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவர் என்பதை முழு நிச்சயமாய் அவன் நம்புனா, நீங்களும் நானும் அவ்விதமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவர்களாகவும் இந்த பாடலை பாடுவோம். சூழ்நிலைகள் எதுவும் நான் பார்ப்பதில்லை, காற்றையும் நான் பார்ப்பதில்லை, மலைகளையும் பார்ப்பதில்லை. ஆனால் வாய்க்கால்கள், நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மலையையும் காண மாட்டார் மாட்டீர்கள். ஆனாலும் நீங்களும் உங்கள் ஆடு மாடுகளும் உங்கள் மிருக ஜீவன்களும் குடிக்கும்படிக்கு இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். மனுஷன் சொல்லுவது நடக்காது. மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம் என்று வேதம் சொல்லுகிறது. நீங்களும் நானும் அவரை நோக்கி பார்ப்போம். நம்முடைய வாழ்க்கை பிரகாசமடையும், முகங்கள் வெட்கப்படாது. அவர் தம்முடைய அடிமையின் தாழ்மையை நோக்கி பார்த்தார் என்று வேதத்தில் வாசிக்கிறோமே. நீங்களும் நானும் அவரை நோக்கி பார்த்தால் நடக்கக்கூடிய காரியம், அவர் நம்முடைய தாழ்மையை அவர் நோக்கி பார்ப்பார். ஃபர்ஸ்ட் நீங்களும் நானும் செய்ய வேண்டியது அவரை நோக்கி பார்ப்போம். வானமும் பூமியும் படைத்த தேவனை நோக்கி பார்ப்போம்.
வானம் பூமி படைத்த தேவனே, ஒத்தாசை செய்யும் கர்த்தர் நீரே.
கண்களை அவரை பார்ப்போம்.
கண்களை ஏறெடுப்பேன் நான், ஒத்தாசை செய்யும் கர்த்தர் நீரே.
உலகத்தை பார்க்க வேண்டாம், பக்கத்தில் இருக்கிறவர்களை பார்க்க வேண்டாம். ஒத்தாசை கடந்து வருகிற கர்த்தரை நோக்கி பார்ப்போம்.
வானம் பூமி படைத்த தேவனே, ஒத்தாசை செய்யும் கர்த்தர் நீரே.
எனக்கு ஒத்தாசை செய்யும் கர்த்தர் நீரே. எஸ், நம்மளுக்கு ஒத்தாசை செய்வதற்கு ஒரு கர்த்தர் உண்டு.
கண்களை ஏறெடுப்பேன் நான், ஒத்தாசை செய்யும் கர்த்தர் நீரே. வேறெங்கிருந்தும் இல்லை, வேறெவரிடமும் இல்லை, உம்மையே நோக்கி பார்க்கிறேன்.
நீங்க நம்புகிற மனுஷனிடத்திலிருந்து ஒத்தாசை வராது.
வேறெங்கிருந்தும் இல்லை, வேறெவரிடமும் இல்லை, இயேசுவை நோக்கி பார்க்கிறேன்.
வேறெங்கிருந்தும் இல்லை, வேறெவரிடமும் இல்லை, உம்மை நோக்கி பார்க்கிறேன்.
எஸ், வேற எவரிடத்திலிருந்து ஒத்தாசை வராது. அவரை நோக்கி பாருங்க.
வேறெங்கிருந்தும் இல்லை, வேறெவரிடமும் இல்லை, இயேசுவை நோக்கி பார்க்கிறேன்.
இயேசுவை நோக்கி பார்ப்போம்.
சூழ்நிலைகள் எதுவும் நான் பார்ப்பதில்லை, உலகம் சொல்வதும் கேட்பதில்லை.
உலகம் என்னத்தெல்லாம் சொல்லும், இது நடக்காது, இது முடியாது.
சூழ்நிலை எதுவும் நான் பார்ப்பதில்லை, உலகம் சொல்வதை கேட்பதில்லை.
ஆனால் ஆண்டவர் சொல்கிற வசனத்தை நாம் ஏற்றுக்கொள்வோம். விசுவாசத்தில் வல்லவர்களாவோம்.
இல்லாதவைகளை இருப்பவைகள் போல் அழைக்கும் தெய்வம் நீரே. இல்லாதவைகளை இருப்பவைகள் போல் அழைக்கும் தெய்வம் நீரே.
வேறெங்கிருந்தும் இல்லை, வேறெவரிடமும் இல்லை, உம்மையே நோக்கி பார்க்கிறேன்.
Yes, the help comes from our Almighty.
வேறெங்கிருந்தும் இல்லை, வேறெவரிடமும் இல்லை, இயேசுவை நோக்கி பார்க்கிறேன்.
Do not seek man for help.
வேறெங்கிருந்தும் இல்லை, வேறெவரிடமும் இல்லை, உம்மையே நோக்கி பார்க்கிறேன். வேறெங்கிருந்தும் இல்லை, வேறெவரிடமும் இல்லை, இயேசுவை நோக்கி பார்க்கிறேன். காற்றையும் நான் பார்ப்பதில்லை, மழையையும் நான் பார்ப்பதில்லை. காற்றையும் நான் பார்ப்பதில்லை, மழையையும் நான் பார்ப்பதில்லை.
அறிக்கை செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் காணப்படுகிற காரியங்களை ஆண்டவருக்கு முன்பாக கொண்டு வாங்க. நீங்க சொல்வதற்கு முன்பாகவே எல்லாவற்றையும் அறிந்து வைத்திருக்கிற தேவன்.
வாய்க்கால்கள் தண்ணீரால் நிரம்பிடும் என்றவரே, வாய்க்கால்கள் தண்ணீரால் நிரம்பிடும் என்றவரே.
பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும். விசுவாசிப்போம்.
வேறெங்கிருந்தும் இல்லை, வேறெவரிடமும் இல்லை, உம்மையே நோக்கி பார்க்கிறேன்.
அந்த மழை, அந்த காற்று வேறு எங்கிருந்து வர முடியாது. அவரை நோக்கி பார்ப்போம். அவரிடத்திலிருந்து மாத்திரம் வரும் ஆசீர்வாதம்.
வேறெங்கிருந்தும் இல்லை, வேறெவரிடமும் இல்லை, இயேசுவை நோக்கி பார்க்கிறேன்.
அவரிடத்திலிருந்து மாத்திரம் தான் வரும். இயேசுவை நோக்கி பார்ப்போம்.
வேறெங்கிருந்தும் இல்லை, வேறெவரிடமும் இல்லை, உம்மையே நோக்கி பார்க்கிறேன்.
எஸ்,
வேறெங்கிருந்தும் இல்லை, வேறெவரிடமும் இல்லை, இயேசுவை நோக்கி பார்க்கிறேன்.
வேறெங்கிருந்தும்
இருந்தும் இல்லை, வேறெவரிடமும் இல்லை, உம்மையே நோக்கி பார்க்கிறேன். வேறெங்கிருந்தும் இல்லை, வேறெவரிடமும் இல்லை, இயேசுவை நோக்கி பார்க்கிறேன்.
ஆண்டவரிடத்திலிருந்து ஆசீர்வாதம் பெற்றவர்கள் எல்லாம் எவ்வளவாய் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொண்டோமோ அவ்வளவாய் முழு இருதயத்தோடு, முழு பலத்தோடு, முழு ஆத்துமாவோடு, முழு மனதோடு ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம், நன்றி சொல்லுவோம்.